நேரத்தில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்திகள்ல பல செய்திகள் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, யூரோப் யூனியன், ஐரோப்பிய யூனியன் பாலஸ்தீன அதிகார சபைக்கு, அதாவது பிஏக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு 130 மில்லியன் US டாலர்களை நாங்க வழங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். இந்த அதாவது ஐரோப்பிய யூனியன் 130 மில்லியன் US டாலர்களை நாங்க பாலஸ்தீன அதிகார சபைக்கு கொடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, எதுக்காக கொடுக்கறாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் சொல்ற மாதிரி நான் போடுகிற இந்த எலும்பு துண்டுக்கு நீ வாழை ஆட்டிக்கிட்டு இருக்கணும், என் ஷூவை நக்கிக்கிட்டு இருக்கணும். யாசர் அரபாத் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப நீ மஹமூது அப்பாஸும் என்ன செய்யணும்னு கேட்டா இதைத்தான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லி இந்த பாலஸ்தீனத்தில் இவ்வளவு அநியாயம் நடப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பவர்களில் ஒருவர் தான் மஹமூத் அப்பாஸ் என்கிற பாலஸ்தீன அதிகார சபையினுடைய டம்மி கவர்மெண்டின் பொம்மையாக இருக்கக்கூடிய இந்த மஹமூத் அப்பாஸ். அவருக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, தற்போது யூரோப் யூனியன், அதாவது இங்க இந்த பகுதிகளை ஆட்சி செய்யக்கூடிய PA என்கிற பாலஸ்தீன அதிகார சபைக்கு 130 மில்லியன் US டாலர்களை கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ஏன்னா நாங்க இங்க எத்தனை லட்சம் பேரை கொன்றாலும் அவங்கள கொன்று குவித்தாலும் நீ இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற பாரு, நாங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கிற பாரு, நாங்க சொல்ற மாதிரியே வாலாட்டிக்கிட்டு இருக்கிற பாரு, அதனால உனக்கு இதை தர்றோம், இந்தா என் காலை வச்சுக்க நல்லா நக்கிக்க என்று சொல்லி 130 மில்லியனை கொடுக்குறாங்க. இதனால தான் உன்னை கவனிச்சுக்கிறேங்க, இந்த காசா மக்களுக்கு உதவுகிற விவகாரத்தில் அவசரப்பட வேண்டாம் என்கிற ஒரு செய்தியை நம்மளும் சொல்லியிருந்தோம். என்னன்னு சொன்னா, இந்த தாக்குதல்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டதற்கு பிறகு அரசாங்கங்கள் வழியாக, உதாரணமாக நமக்கு கத்தார் கவர்மெண்ட் வழியாகவோ அல்லது ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய நாடுகளை, இப்ப இலங்கைனா இலங்கையே என்ன செய்யும் கேட்டா, நாங்க ஒரு உதவி செய்யறோம்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்கன்னு வைங்களேன், அப்ப நாடு வழியாக உதவி செய்ய வேண்டும். அல்லது இந்தியா உதவுறாங்க, நாடு வழியாக உதவி செய்யணும். ஏன் அந்த கருத்தை நம்ம சொல்றோம்னு கேட்டா, நாம் கொடுக்கக்கூடிய உதவிகள் பெரும்பாலும் யாருக்கு போய் சேரும் சொன்னா, இந்த பாலஸ்தீன அதிகார சபை இருக்குதா இல்லையா, அதாவது PA, இந்த யாசர் அரபாத்தினுடைய கட்சியாக இருக்கிற இந்த மஹமூத் அப்பாஸினுடைய இந்த பகுதிக்கு தான் நிறைய பணம் போய் சேருகிற காரணத்தினால பாதிக்கப்படுகிற இந்த மக்களை காட்டி காட்டி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சுயநலவாதி தன்னுடைய அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு தற்போது 130 மில்லியனை யூரோப் யூனியன் கொடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு கொடுக்கறாங்க? மக்கள் இங்க சாப்பிட வழி இல்லாம இருக்கிறாங்க, மக்களுக்கு இங்க தண்ணீர் வசதி கிடையாது, மக்களுக்கு இங்க எந்த ஒரு வசதியும் கிடையாது, கொத்து கொத்தாக கொல்லப்படுறாங்க. ஆனா கொலை செய்வதற்கு துணை இருக்கிற யூரோப் யூனியன் இவர்களுக்கு 130 மில்லியன் US dollar கொடுக்கறாங்கன்னு சொன்னா எதுக்காக கொடுக்கறான்னு நினைக்கிறீங்க? நாங்க இங்க கொல்றதை நீ கண்டுக்காம இருந்துக்க, நாங்க சொல்ற மாதிரி நீ வாலாட்டிக்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்திலே உங்களை நோக்கி சாப்பாட்டு தட்டை நோக்கி பசி பிடித்தவர்கள் ஓடி வருவதை போன்று உங்களை அழிப்பதற்காக கூட்டம் கூட்டமாக எதிரிகள் படை திரண்டு வருவார்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹ். சஹாபாக்கள் அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், அமீன் கில்லத்தின் பினா யௌமைதீன் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அன்றைய காலகட்டங்களில் இப்பொழுது இருப்பதை போல நாங்கள் அன்றைக்கும் குறைவான மக்கள் தான் இருப்போமா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இல்லை, நீங்கள் அதிகமான மக்கள் இருப்பீர்கள், வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிற நுரைகள் அளவுக்கு இருப்பீர்கள், அவ்வளவு கடுமையான ஒரு மிக பிரம்மாண்டமான மக்கள் கூட்டமாக நீங்க இருப்பீங்க. ஆனாலும் உங்கள் உள்ளங்களில் வகுன் ஏற்பட்டுவிடும். நபித்தோழர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் மல் வகுன், வகுனுண்டா என்ன? அவங்களும் அரபிகள் தான். ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை சொன்னதோட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் மல் வகுன், வகுனுண்டா என்ன? கராஹியத்துல் மௌத், மரணத்தை வெறுப்பீர்கள். வஹுப்பு துன்யா, உலகத்தை ஆசை வைப்பீர்கள். உலகம் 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 என்று சொல்லி உலகத்துக்கிட்டே இருப்பீங்க. நாளைக்கு செத்துருவோமோ நாளன்னைக்கு செத்துருவோமோ மரணத்தை வெறுத்துக்கிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு காலகட்டம் வந்தால் உங்களை கண்டிப்பாக லேசா அழிச்சிட்டு போயிருவாங்க. பார்க்கிறோமா இல்லையா? யாராவது வாய் திறந்து பேசுறானா? இந்த இடத்துல இன்னொன்று கவனிச்சுக்கிறீங்க, இந்த மக்களுக்காக பல பேர் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்ல, யூரோ அதாவது சவுதி அரேபியா ஏன் ஒன்றும் பண்ண மாட்டேங்குது, சவுதி அரேபியா ஏன் ஒன்றும் பண்ண மாட்டேங்குது ஒரு கேள்வி கேட்கிறோம். நியாயமான கேள்வி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்மளே அந்த கேள்வியை பலமுறை கேட்டிருக்கோம். ஆனா இன்னொன்றை நீங்க புரிஞ்சுக்கிறணும், சவுதி அரேபியா ஒன்றும் பண்ண மாட்டேங்குதுங்கிற அதே நேரத்தில் துருக்கி, அர்துகானுடைய துருக்கி ஏன் வாய் திறக்காமல் இருக்கிறது? சாப்பாடு அனுப்புறோம்ங்கிறாங்க, ஓகே, அல்லது மற்ற மற்ற எதையாவது அனுப்புறோம்ங்கிறாங்க, ஓகே. ஏன் உங்களால் ராணுவ வலிமையை பயன்படுத்த முடியாது? நேட்டோ ராணுவத்தில் இருக்கிற மிக பிரம்மாண்டமான ராணுவம் அமெரிக்காவுக்கு அடுத்த நிலையில் இருப்பது துருக்கியினுடைய ராணுவம். எத்தனை பேருக்கு தெரியும்? நேட்டோவுல பவர்ஃபுல் ராணுவங்கள்ல ஒன்றாக துருக்கியினுடைய ராணுவம் இருக்கிறது. இந்த ராணுவம் உக்ரைனுக்கு நேட்டோ அடிக்கிறாங்கன்னு சொன்னா அதிலே துருக்கிக்கும் பங்கு, உக்ரைனுக்கு அதாவது உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு தாக்குறாங்கன்னு சொன்னா அதிலே துருக்கிக்கும் பங்கு இருக்கிறது என்று அர்த்தம். நேட்டோ ராணுவம் ஈராக்கை வந்து தாக்கியது, துருக்கிக்கும் பங்கு இருக்கிறது என்று அர்த்தம். ஆப்கானிலே தாக்குதல் நடத்தினார்கள், துருக்கிக்கு பங்கு இருக்கிறது என்று அர்த்தம். நேட்டோ கூட்டமைப்புல துருக்கி ஆரம்பம் முதலே இருந்து வருகிறது. அவர்கள் நினைத்தார், சில சகோதரர்கள் கேட்டீங்கல்ல, இஸ்ரேல் போய் அவங்களோட ஆட்களுக்கு சாப்பாடை போடுறானே விமானத்திலிருந்து, அவங்களோட சோல்ஜர்ஸுக்கு வந்து ஆயுதத்தை கொடுக்குறானே, அது மாதிரி ஏன் பாலஸ்தீன மக்களுக்கு போட முடியாதா, நம்முடைய அரசாங்கங்கள் செய்ய முடியாதான்னா செய்யலாம், செய்யாம இருக்கிறாங்க. செய்வதற்கு மிக தகுதியானவர்கள் சவுதியை விட யாருன்னு சொன்னா துருக்கி அரசாங்கம். அவ்வளவு பலம் வாய்ந்தவர்கள், அவங்களால முடியும். நேட்டோவில் இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்க, செய்யறாங்க இல்ல, கண்ணுக்கு முன்னுக்கு பார்க்கிறோம். ரெண்டு பக்கத்தையும் நாம தெளிவாக புரிந்து கொள்ளணும். சவுதி பாதி, இவர்கள் பாதி, துருக்கி பாதி, அத்தனை பேருமே உலக ஆசையிலும் மரண பயத்திலும் பீதியிலும் இருக்கிறார்கள். அதனால் தான் கொத்து கொத்தாக காசா மக்கள் கொன்று குவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இங்கிருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது 130 மில்லியன் US டாலர்களை கொடுப்பதாக ஐரோப்பிய யூனியன் அறிவித்திருக்கிறது என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில்.